ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையில இருந்து செரி பழம் வாங்கி சாப்பிடுவோம்ல, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும், சாப்பிட்றதுக்கு இனிப்பா டேஸ்டா இருக்கும். அந்த செடி தான் இது. எங்க ஊர்ல நான் வந்து வச்சிருக்கேன். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த செடி வச்சு மூணு அல்லது நாலு வருஷத்துலேயே நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி காய்கள் வர ஆரம்பிக்கும். இதுவுமே சின்ன செடி தான், வச்சு ஒரு மூணு வருஷம் எல்லாம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். காய்கள் வந்து பாத்தீங்கன்னா கடையில இருந்து நம்ம வாங்குறது மாதிரியே இதுல வந்து இருக்காது, இந்த கலர்ல தான் நமக்கு வந்து இருக்கும். இந்த மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா பழம் கிடையாது, கொஞ்சம் பச்சை தான். இந்த ஸ்டேஜ்ல தான் அதை வந்து எடுத்து அதுக்கப்புறமா அதோடைய விதைகள் எல்லாம் நீக்கி சீனி பாகெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் போட்டு குக் பண்ணி அப்புறம் கொஞ்சம் கலர் எல்லாம் ஆட் பண்ணி நம்மளுக்கு வந்து கடையில சூப்பரான டேஸ்டான செரி பழம் மாதிரி கிடைக்குது. இப்போ பாத்தீங்கன்னா பறிச்சுட்டு நான் வந்து இவ்வளோதான் நின்றுச்சு, அதை வந்து எடுத்து வந்து தனியாக பவுலில் வச்சிருந்தேன். கட் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா நமக்கு வந்து அந்த சென்டர்ல மட்டும்தான் அந்த விதைகள் இருக்கும். ஈஸியாக விதையை வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், ஒரு மாதிரி பால் வர்றது மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பழுத்த செடி வந்து இப்படிதான் இருக்கும். பழுத்த செடி இப்படி இருக்கே, இது ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் இருக்காது. இது வந்து டேஸ்ட் அவ்வளோ நல்லா இல்லை.